ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு படிப்பு சம்பந்தமான விஷயம்ங்க. படிப்புக்கு நான்காம் இடத்தையும் நான்காம் இடத்து அதிபதியையும் புதனையும் கிரகிப்புத்திரன் கல்வி இதை தரக்கூடிய புத புதனுடைய சுபத்துவ பாவத்துவ நிலையையும் பார்த்தா ஒருத்தர் படிப்பாரா, படிப்பு எத்தகைய அமைப்புல இருக்கும், மூணு டிகிரி நாலு டிகிரி அப்படிங்கிற வாங்குற அமைப்புகள்லாம் எந்த நிலையில அமையும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்க போறோம்ங்க. அதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல பயனுள்ள கிரக பாவக சுபத்துவ சூட்சும அமைப்பை வலியுறுத்திய அனைத்து விஷயங்களையும் வலியுறுத்திய ஆயிரத்துக்கு நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு. பாருங்கள், பயன்பெறுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். ஜோதிடத்தின் உண்மையான அமைப்புகளை நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்க முடியும். தனிப்பட்ட முறையில் உள்ள ஜாதக பலன்களும் கேட்டுக்கொள்ளலாம். ஷேர் செய்தீர்கள்னால் நீங்க மட்டுமில்ல, உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவருமே பார்த்து ஜோதிடத்தை உண்மைத்தன்மையை உணரலாம். அவர்களும் என்னிடம் அவருடைய சொந்த ஜாதகங்கள்ல பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப டாபிக்ல போங்க. புதன் கல்விக்கு வித்யாகாரகன் என்னக்கூடிய புதன் சனி செவ்வாயோட சேர்ந்தா படிப்பே வராதா? அப்படித்தான் ஜோதிடர்கள் ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனதை திடப்படுத்தக்கூடியது ஜோதிடம், தாழ்வு மனப்பான்மையை அழிக்கக்கூடியது ஜோதிடம், உயர்வுக்கு வழிகாட்டக்கூடியது ஜோதிடம். அரைகுறையா பார்த்து நம்ம சொன்னோம்னா, நான் உட்பட சொன்னா கூட ஜோதிடம் தப்பா போகுங்க. ஜோதிடத்தை தூற்றுவார்கள். விதிகளை விட விதிவிலக்கு நிறைய இருக்குங்க. விதிவிலக்கை பார்த்தா தான் ஜோதிடத்துல பலன்களை சொல்ல முடியும். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவதெல்லாம் பலன் இருக்கு. சூட்சும வலு செவ்வாய் சனியுடைய துர்க்குணங்களை அந்த கேது அடக்கி வைப்பார், பலன்களை மாறுபடுத்தி தருவார். இண்டிகேட் கிரகம் கேது. இப்ப புதன் கல்விக்காரகன் சொல்லியாச்சு. சனி கெடுதல் கிரகம், செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும். சனி செவ்வாய் சேர்ந்துட்டாலும் இங்க ஒரு போராட்டம்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்ப கல்வியில் போராட்டம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்ப இதை விளக்குறேன் பாருங்களேன். விருச்சிக லக்னம்ங்க. செவ்வாய் அங்கே இருக்காரு, நல்ல ஸ்ட்ராங்கான ஆள் தான். செவ்வாய் சுபத்தன்மை இல்லாட்டாலும் ராசி பௌர்ணமியா இருக்குல்ல, அது ஈடுகட்டும். லக்னம் வலுவலந்தால் ராசிப்படி செயல்படுங்கிற அமைப்பை நம்ம பார்த்துக்கிறணும். நான்காம் இடம் கல்விங்க. கல்விக்கு நான்காம் இடம் தாயார், வாகனம், தன் சுகம், உற்றார் உறவினர்கள் எல்லாமே பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து கல்வியை பத்தி தான் பார்க்கிறோம். நான்குல புதன் இருக்காருங்க, நல்லது. ஆனால் சனி ராகு செவ்வாயம் போட்டுக்கிடுவோம். இப்படிலாம் இருந்தாங்கன்னா படிப்பு வராதா? இது கேள்வியான விஷயம். அப்ப கிரக அமைப்புகளை நம்ம பார்க்கணும். புதன் சனி ராகுலாம் தனித்தனியா இருபது டிகிரியில ஒரே ராசியிலேயே விலகி இருந்தா கூட அது தோஷங்கள் பெரிய அளவுல இருக்காது, இருந்தாலும் தோஷம் தோஷம் தான். சரி, இதுக்கு என்ன விதிவிலக்கு? நான்காம் இடத்த அதிபதி அங்கேயே இருக்காருங்க. புதன் எட்டாம் அதிபதி ஆகாதவர் தான், அவர் நாலாம் இடத்துல இருக்காரு. ராகு வர சேர்ந்திருக்காரு. ராகு அந்த பலன்களை பெருசாக்கும். புதன் சனி சேர்ந்தால் அங்கே செவ்வாயுமே சேர்ந்துட்டா புதனுக்கு செவ்வாய் ஆகாது, சனிக்கு செவ்வாய் ஆகாது. கிரக உறவு முறைகள்ல தான் பலன் இருக்குங்க. நட்பு கிரகங்கள், அதிநட்பு கிரகங்கள் அப்படிங்கிற நட்பு சமமான கிரகங்கள், பகை கிரகங்கள்லாம் இருக்குங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா பலன் சொல்லலாம். அப்ப நாலாம் இடம் இங்க டேமேஜ் ஆகுது, உண்மைதான். இதுக்கு விதிவிலக்கு இருக்குதா? லக்னாதிபதி வலுவா இருக்காரு, போராடுவார். ராசி வலுவா இருக்கு. இப்ப இதுலயும் சந்திராதி யோகம் விழுகுதுங்க, குருவோட பார்வை விழுகுதுங்க. முதலில் பாவத்துவம், அப்புறம் சுபத்துவம் எடுக்கணுங்க. பாவத்துவத்துல சுபத்துவத்தை நம்ம கழிச்சு பார்க்கலாம் முடியாது. முதல்ல பாவத்துவம் செயல்படும். எதுக்காக அங்க நாலாம் இடத்துல புதன் சனி ராகு செவ்வாய் இருக்கணும், அப்புறம் எதுக்கு வெளிச்சப்படுத்தணும்? இதுலதான் நுட்பம் இருக்கு. முதல்ல இவர் முதல் ஆரம்பத்துல கொஞ்சம் கல்வியில திணறுவாரு. பிறகு போக போக இந்த சுபத்துவத்தின் அமைப்பினால கண்டிப்பாக படிச்சு முன்னேறக்கூடிய ஜாதகமாக இது கண்டிப்பாக இருக்கும். இங்க பாருங்க, நாலாம் இடத்துல புதன் சனி ராகு இருக்குது, குருவோட பார்வையும் இருக்கு. இதுல டிகிரி வாய்ஸா இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குதுங்க. குரு நேராக புதனை பார்த்தாருன்னா இன்னும் சுபத்துவமாகும். சந்திர அதியோகம் இருக்குது. முதல்ல இந்த புதன்கிறது படிப்பு, சனி ராகுங்கிறது இருட்டு, செவ்வாய் இருந்தாலுமே அதுவும் ஆகாத கிரகம். புதன் செவ்வாய் இருந்தால் அங்கே வந்து ஆத்திரத்துக்கு அறிவு அறிவு செயல்படாதுன்னு அர்த்தம். இது பொதுவானதுதான். இப்ப குருவோட பார்வை இருக்கிறது ஒரு ரெமிடி, சந்திர அதியோகம் இருக்கிறது நல்ல சுபத்துவம். அப்ப எடுத்த உடனே ஜாதகத்துல புதன் சனி செவ்வாய் ராகுலாம் சேர்ந்தா அவர் படிக்கவே மாட்டார் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அந்த யாராக இருந்தாலும் தவறாக, அதாவது பாவத்துவமான ஜாதகம் இருந்தாலும் ஜாதகரை வந்து நம்ம வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஜோதிடம் அதுதான் சொல்லுது. தாழ்வு மனப்பான்மை போகக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை உள்ளதை நம்ம மாத்திட்டு சுபத்துவமா தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்புல இதை நான் தெளிவா விளக்கியிருக்கேங்க. ஆக புதன் கெட்டு போயிட்டாலே படிப்பு வராது அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. அந்த புதனுக்கு அடுத்து என்ன சுபத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெளிவா பலன் சொல்லணுங்க. அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.